வேலூர் மாவட்டத்தில் இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் படுகாயமடைந்த தூய்மை பணியாளருக்கு ஆறுதல் கூறி அதிமுக மாநகர மாவட்ட கழக செயலாளர் அப்பு நிதியுதவி வழங்கினார். வேலூர் மாநகர் சத்துவாச்சாரி மந்தவெளி தெரு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எதிரே தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த பெண் ஒருவர் மீது இருசக்கர வாகனம் மோதியதில் தூய்மை பணியாளர் விஜயலட்சுமி கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனிடையே அங்கிருந்த பொதுமக்கள் வாகன விபத்தில் படுகாயமடைந்த விஜயலட்சுமியை மீட்டு வேலூர் அடக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் வேலூர் மாநகர மாவட்ட கழக செயலாளர் அப்பு, சத்துவாச்சாரி பகுதி செயலாளர் சுந்தரம், இணை செயலாளர் தாஸ், வட்டக்கழக செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தூய்மை பணியாளர் விஜயலட்சுமிக்கு ஆறுதல் கூறி பழங்கள் மற்றும் நிதியுதவி வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.